ஃபஸ்ட்டு மேலே ஏறின உடனே என்னோட உயிர் வணக்கம் மூணு தடையா? என்னோட உயிர் வணக்கம், என்னோட உயிர் வணக்கம், என்னோட உயிர் வணக்கம்.
தலைவரே தலைவரே எல்லாமே ரெடி தலைவரே.
ஆ வாங்கண்ணா.
நீங்க மேலே ஏறினா ஒரு ரெடியா பேசிட்டு சூப்பரா இறங்கிடலாம்.
ம்.
ஆ ஆமா.
அப்படியா?
ஆ
சரிங்கண்ணா. இல்லை நான் இப்போ ஷூட்டிங் போனேன்னா அங்கே ஒரு நாலு ஏடி இருப்பாங்க. அங்கேருந்து வந்து எனக்கு ஸ்கிரிப்ட் பேப்பரை கொடுத்துருவாங்க.
சரி.
மனப்பாடம் பண்ணி அப்படியே ஒப்பிச்சிருவேன். அது இப்படி இல்லைனா கூட கட் பண்ணி ஏதாவது போய்க்கலாம்.
ம் ஆ
இது லைவாக பேசணுங்கும் போதெல்லாம் என்ன டோனில் பேசுறது, எப்படி பேசுறதுங்கிறது கொஞ்சம் டவுட்டாக இருக்குதுண்ணா.
விடுங்க தலைவரே, உங்களுக்கு ஒரு நல்ல டீச்சர் மாதிரி யாராவது கிடைச்சா நீங்களும் நல்லா பேசுவீங்க.
ம்.
அண்ணா கரெக்ட்ண்ணா.
ம் ம்
நீங்கள் எனக்கு ஒரு நல்ல டீச்சராக இருங்கண்ணா. நீங்கள் ஒரு நல்ல வாத்தியாராக இருந்து
ஐயோ டீச்சர் இந்த தலைவர் அது வேணாம்.
ம்.
டீச்சர்னா கொஞ்சம் கண்டிப்பா இருப்பாரு, நமக்கு செட் ஆகுமா?
ம்.
நமக்கு நீங்க யார்? நீங்க எவ்வளவு பெரிய ஆளு, நாங்க கம்மி.
அண்ணா எனக்கு வந்து இருபத்தி ஆறில் எனக்கு ஆட்சியை பிடிக்கணுங்கண்ணா, புரியுதுங்களா?
சரி,
அதனால யார் என்ன சொன்னாலும் கேட்க தயார் எனக்கு.
ஆ.
அப்ப ஒரு மணி நேரத்துக்கு நான் தான் டீச்சரு.
சரிங்கண்ணா. இரு சத்தியமாக எதுவும் கேட்க மாட்டேன்.
சத்தியமா எதுவும் கேட்கக்கூடாது.
ம். ம்.
இதாண்டா சான்ஸ். நீங்க நடுவில் வாங்க, இப்படி வாங்க.
ம் சரி
ஆ.
சரிங்கண்ணா.
ஆ போவோமா?
சரிங்கண்ணா.
ஆ
இதில் இருக்கிறத அப்படியே படித்தா போதும்ல?
ஆமா. ம் படிங்க, நான் சொல்லி தருவேன் நான்.
சரி நான் படிக்கிறேன்னா எதா இருந்தால் சொல்லுங்க.
ஆ ம்
என்னோட உயிர் வணக்கம், என்னோட உயிர் வணக்கம், என்ன?
என்ன சரவணா ஸ்டோர் வாசல்ல இருந்துட்டு நல்ல துணி இங்க கிடைக்கும் வந்துருங்கோ ஆடி தள்ளுபடி அப்படியா பேசாங்க? உணர்ச்சி பொங்க பேசுப்பா தம்பி. இங்க பாருப்பா, உணர்ச்சி பொங்கன்னா எப்படி பேசணும்? என்னோட உயிர் வணக்கங்கள், உயிர் வணக்கங்கள் அப்படி பேசுப்பா.
ஆ சரி சரிதான்.
ம்
என்னோட உயிர் வணக்கம், என்னோட உயிர் வணக்கம், என்னோட
ஆ ம் போதும் போ. ஆ அடுத்து பேசு, அடுத்து பண்ணு.
அடுத்து ஆ இது நம்ம டைலாக் ஈஸியாக வந்துடும்ண்ணா.
ஆ ஆ
ஆ.
நண்பா நண்பி ரைட்டு லெஃப்ட்டு. ஆ
தலைவரே தலைவரே தலைவரே, அதுல எழுதிருந்தா அப்படியேவா படிப்பீங்க? ரைட்டு லெஃப்ட்னா அந்த பக்கம் பார்த்து பேசணும், அதை கூட படிச்சு பேசுங்க, கொஞ்சமா யோசிக்க மாட்டீங்க.
அதுதானே பிராக்கெட்ல போட்டிருக்குதுல்ல, அறிவு இல்ல. அடுத்து படி, அடுத்து ப. ஆ ம்
அடுத்து ஆ the lion is always lion, lion date syrup, சிங்கம் போல ஸ்ட்ரென்த் எனக்கு.
இங்க பாரு, பஞ்சிலாம் பேசலாம், தேவையில்லாம வெளில இருந்து காப்பி அடிக்காதீங்க, புரியுதா?
அண்ணா
நீட்டு கை நீட்டு, அடி பிச்சிருவோம், ஒழுங்கா படி.
அண்ணா கோப கோபப்படாதீங்கண்ணா.
ஆ.
ஆ இது எம்ஜிஆர் கூட பழகிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்கல. ஆனா எங்க அண்ணன் vijayakanth கூட பழக வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
மிமிக்ரி பண்ணணும்னு அதுல போட்டிருக்கா தலைவரே. இல்ல இல்ல, எதுக்கு மிமிக்ரி எல்லாம் பண்றீங்க?
இல்ல அவர் வாய்ஸ்லயே பேசணும் நல்லா இருக்கும்.
உங்க அந்த வாய்ஸே உங்களுக்கு வரல, ஒரிஜினல் வாய்ஸ். இது எதுக்கு இன்னொரு வாய்ஸ்லாம்?
இந்த இது வந்து கோபமா பேசினாதான் கண்டுபிடிக்க மாட்டாங்க. என்ன நீ
அப்படியா?
ஆ.
கடைசியா அவங்க வீட்டு அவர் இறந்ததுக்கு அப்புறம் நீ போய் பாத்தியோ, புரியுதா? அதனால நீ வந்து கொஞ்சம் அப்படி எமோஷனா பேசி சீனை போட்டாதான் இது முடியும். அந்த டோன்ல பேசினது.
சரி சரி ஆ சரி இதை நான் அங்கே மாத்திக்கிறேன் தலைவரே.
ஆ புரியுதா? ஆ ஆ அங்க கை எங்க போகுது, அங்கேயே கை போகுது, இங்க பேசு, இதை பண்ணு, இதை படி, இதை படி.
ஓ கோவப்படாத தலைவரே. கோட்டைக்கு போற ரூட்டா உங்களுக்கு வைக்க போன வேட்டா.
சினிமா டைலாக் மட்டும் நல்லா வந்துரும், வேற எதுக்கும் லாய்க்கு இல்லை. நண்டம் நண்டம். அடுத்து படி, அடுத்து படி,
ம்.
நரேந்திர தா ரா ரோல் ஆகுது தலைவரே.
மறுபடியும் மறுபடியும் மறுபடியும்.
ஒழுங்கா படி. தமிழ்ல தானே எழுதிக்கிறேன், தமிழ்ல தானே எழுதிக்கிறேன். கீழே இங்க தங்கிலீஷ் இங்கிலீஷ் எல்லாத்தையும் எழுதிக்கிறேன், ஒழுங்கா படி.
நர ஆ நரேந்திர தாமோதர பாய்.
ஆ?
வாயா வாயா வாயா, அது தலைவரேன்னு பாக்குறேன்னா போட்டுரும் மண்டையிலே.
ஆமா பாய்.
தாஸ் தாஸ்
தாஸ்.
தமிழ்ல எழுதிக்குது.
தாஸ்.
தமிழ் தேசியம் பண்ண போறோம் நம்ம. தமிழ் பாய்க்கும் தாசுக்கும் வேற படி, அடுத்து படி.
இப்ப பாரு என்ன இந்த bussy anand இவரை வச்சுக்கிட்டுலாம் என்ன பண்ண போறேன்னு தானே கேக்குறீங்க
ம்
ஏய் காட்டாத நீ இந்த மாதிரிலாம் எழுதவே இல்லையே, யாரு இது மட்டும் ஓனா வந்த மாதிரி இருக்குது?
பாவி. இல்லண்ணா அதுல எழுதிருக்கு எழுதிருக்குண்ணா.
மத்த டைலாக்லாம் கரெக்டா இருந்துச்சு, ஆனா இது மட்டும் கரெக்டா உணர்ச்சி பொங்க வருதே. இந்த புஷியாந்தெல்லாம் வச்சுக்கின்னு இப்படி வருதே.
இல்ல
ஏ நீ எழுதி குத்தியா?
ஆ இல்ல இல்ல நான் எழுதி தரல தலைவரே.
இல்லண்ணா அதுல இருக்கு, அதுல இருக்கிறதா எழுதுறேன்.
ம் ம்
ஆ எதிர்காலம் வரும், என் கடமை வரும், இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன், இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன். எப்படி உணர்ச்சி
என்ன என்ன கூட்டத்தை நடந்தது ஒழிப்பேன்னு ரெண்டு தடவை சொன்னா? அதான் சாங்குன்னு போட்டிருக்கல பிராக்கெட்ல, சாங்குன்னு போட்டிருக்குல.
அது
பாட்டா பாட்டுனா படிக்கணும்.
பா
பேசுற டஞ்ச் பஞ்சுன்னு போட்டுருந்துச்சுன்னா பஞ்சா பேசணும். எமோஷனல்னு பிராக்கெட்ல போனா எமோஷனலா பேசணும். இங்க என்ன போட்டிருக்குது?
இல்ல சாங் அது
தமிழ் தான் தற்குறா, இங்க என்ன போட்டிருக்குது?
அண்ணா எனக்கு ஸ்கிரிப்ட் பேப்பர்ல சாங்னா அதுக்கு தனியா ஒரு இது கொடுத்து அது போட்டிருப்பாங்க. நீங்க டைலாக் கூட சேர்த்து எழுதுனா அப்புறம் அப்படிதான் படிக்க முடியும். நான் ஸ்கிரிப்ட் எழுது.
பாட்டா பாடணும் பாத, பாட்டா படிக்கணும் அதை, புரியுதா?
ம்
இங்க பாட வேணாம், போதும்.
எதிர்காலம் வரும் என்
ம்
அப்படியே சோகமா இது மாதிரி இருக்குது. அடுத்து படிப்பா.
சரி. ஆ மதுரை மத்தி விஜய்.
உன் பேர் தானே போட்டுருக்குது, அதை கூட பார்த்து முடியா, அதை கூட பார்த்து படிப்பியா, பார்த்து படிப்பியா? உன் பேர் தானே போட்டிருக்குது, அதை கூட வேற படி.
தெற்கு அண்ணா இங்க பாருங்க, பிரிண்டிங் மிஸ்டேக்ண்ணா. தெற்கு கிழக்கு எல்லாத்துலயும் என் பேரே போட்டிருக்குண்ணா. அது
சோ உன் பேரு போட்டுனாலும் படிக்க மாட்டேற, போட்டாலும் படிக்க மாட்டேற.
இல்ல அண்ணா
அதை பார்த்து எல்லாத்தையும் அப்படியே படிச்சு சொல்ல, உனக்கு புரியாது, உனக்கு அப்படியே படி போதும்.
மாத்தி மாத்தி உங்க பேர் போட்டு.
ஏமா சொல்லுமா.
அப்படியே படியப்பா பாத்து.
சரி, மதுரை மத்தி அஜய், மதுரை தெற்கு அஜய், கிழக்கு அஜய், மே மேற்கு அஜய், வேற என்ன ஊருண்ணா?
அவ்வளவுதான், அவ்வளவுதான். தலைவலியா இந்த தைலம், மூட்டு வலியா இந்த தைலம், முதுகு வலியா இந்த தைலம், அவ்வளவுதான். அந்த டோன்லேயே பண்ணுப்பா, புரியுதா?
ம்
அடுத்து கடைசி சீக்கிரம் படிச்சு சொல்ல.
ம்
வீட்டுக்கு போகணுமா வேணாமா? நீ ஆறு மணிக்கு வீட்டுக்கு போகணுமா வேணாமா?
போ போகணும் போகணும் போகணும்.
வீட்டுக்கு போகணும்ல, அப்ப நீ சீக்கிரம் போய் இப்படி பார்த்து பார்த்து மனப்பாடம் பண்ணிக்கினா என்னைக்கு?
சரி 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 ஓகே. நானா ஒன்று வந்து மனப்பாடம் பண்ணிட்டு வந்திருக்கேன்.
ஆ
நானும் ஓனா பேசிடுறேன் இது.
சரி பேசி தொலை.
ஆ நான் வந்து மார்க்கெட் போனதுக்கப்புறம் அரசியலுக்கு வரல, மார்க்கெட்ல இருக்கும் போதே வந்திருக்கேன்.
ம் இங்க பாரு, படிக்க தெரிஞ்சா படி. உனக்கு படிக்கிறதுக்கெல்லாம் தேவையில்லாத கதையா எழுதி வை. அப்படி பண்ணா பத்து மார்க் கொஸ்டின் பத்து மார்க் போடுவாங்க. இப்போ உனக்கு தெரியும், உனக்கு தெரியுமா மார்க்கெட் இல்லாம யாராவது அரசியல் வந்தாங்க தெரியுமா? சொல்லு. இன்னைக்கும் கே டிவில நரசிம்மா போட்டா இப்போ பயங்கரமா வெறிக்க வெறிக்க பாக்குற கோடி பேர் இருக்காங்க தெரியுமா?
மூஞ்சில
மார்க்கெட்டு போய் மார்க்கெட்டு போயின்னு அந்த படத்துலயே அவர் நான் அரசியலுக்கு வர்ற கொடி எல்லாத்தையும் காமிச்சிட்டாரு. எல்லாரும் மார்க்கெட்ல இருக்கா வந்துட்டு இருந்தாங்க.
ம்
சும்மா நான் மட்டும் தான் வந்தேன், நான் மட்டும் வந்தேன். தேவை
சும்மா நீ கடுப்பாயிருவேன் நானு. சும்மா இது மாதிரி பண்ணிட்டே இருந்தீங்கன்னா
தலைவரே, நான் டியூஷன் டீச்சர் தலைவரே, நான் அப்படிதான் நடந்துக்கணும். அப்ப நீங்க எப்படி என்ன போய்
சும்மா இந்த மாதிரியே பேசிட்டு இருக்காரு. இவரு என்ன பேச போறாரு கேளு. சும்மா என்ன
தலைவரே, நான் அப்பா நான் மேடை சின்ன மேடைல இருந்து பெரிய மேடை வரைக்கும் பேசியிருக்கிறேன். நான் பேச ஆரம்பிச்சா மானை வழக்கணத்துல இருந்து பயங்கரமா பேசுவேன்.
மா நீ பேசுங்க, நீங்க என்ன பேசுனா பார்க்கலாம்.
பேசட்டுமா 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 பாருங்க.
பேசு பேசு.
ஆ ரெடியா?
பெரியோர்களே, தாய்மார்களே, தலைமை நில சிறப்பு ஒருங்கிணை குழுப்பு இந்த மாபெரும் மாநாட்டின் தொடக்க உரையை வழங்குவதில் நான் பெருமை அடைகிறேன். சிரித்த முகத்தை பார்க்கும் போதெல்லாம் இந்த ஆனந்தத்தின் நெஞ்சம் ஆனந்தம் அடைகிறது. அவர் முதல்வர் நாற்காலியில் அமர வேண்டும்.
நீங்க பேசலாமா? பேசலாமா? இந்த மாதிரி பேசலாமா?
தலைவரே அந்த இரு இஷு உஷு அப்புறம் லா ரூலா வரமாட்டேங்குது தலைவரே எனக்கு.
வாய் ஒரு மணி நேரம் அந்த டீச்சரா இருக்க சொன்னதுக்கு என்ன பாடுபடுத்துற பாத்துக்கிறேன்.
தலைவரே ஒரு கட்சியில யாராவது ஒருத்தர் பிரில்லியண்டா இருந்தா பிரச்சனை தலைவரே, இல்லைன்னா எல்லாரும் பிரில்லியண்டா இருக்கணும் தலைவரே. நம்ம கட்சியில எல்லாருமே கீழ் தான். சரி நீங்க படிங்க, நீங்க வந்து பார்த்து படிங்க, பொறுமையா படிங்க. இந்த உங்க பேரையே மறுபடியும் மறுபடியும் படிங்க, ஆஹ் மனப்பாடம் பண்ணுங்க.
சரி சரி.
நம்ம போவோம் வாமா.
வரேன் வரேன் தலைவர்.
ஆ
பா விநாயகா, இந்த ஒரு விநாயகர் சதுர்த்தியை வச்சு எல்லா விநாயகரும் வித்து ஒரு நல்ல காசு பார்க்கணும். அதுக்கு நீ தான் யாரு புரியணும். தம்பி வா தம்பி, கொஞ்சம் போய் கடைக்கு வெளியே இருப்பா.
ஆ ஆ வணக்கண்ணா.
ஆ வணக்கம் வணக்கம்ப்பா. என்ன வேணும்? பிள்ளையார் வேணுமா?
விநாயகர்லாம் நல்லா புதுசாக வந்திருக்கு போல.
ஆமா, இப்போ எல்லாமே இப்போ ரெண்டு நாள் முன்னாடி செஞ்சது நல்லா கலகலன்னு இருக்கும். இங்க பாரு, ஒரு அடி இருக்கு, ஒன்றரை அடி இருக்கு, மூணு அடி இருக்கு.
ஆ
பத்தடி பதினஞ்சு அடிக்கு மேலே போனால் ஒரு நாள் மட்டும் முன்னாடி சொன்னா வாங்கி கொடுத்துடலாம்.
நம் நமக்கு வந்து பெருசாக வேணும்ண்ணா.
கலரா வச்சிடலாம்.
ஆ
கலரா வச்சு வண்டி டெலிவரி சார்ஜ் ஃப்ரீ. பெருசா நீ வாங்கினா பழம் பொறி எல்லாமே ஃப்ரீ பார்த்து கொடுத்துக்கலாம்.
சரி சரிண்ணா. சரி, நீங்கள் மாடல் ஏதாவது காட்டுங்களா?
ஆ மாடல் இந்த இது பார்த்தியா, இது ராஜஸ்தான் மாடலு, இது ஒடிசா மாடலு, இது வந்து பார்த்தீங்கன்னா பூனே இந்த சைடு.
ஆ ஆ
நம்ம அப்படியே எல்லாமே வச்சிருக்கோம். தமிழ்நாட்டு மாட்டு பார்க்குறே வெறும் கருப்பா மட்டுமே இருக்கும் பிள்ளையார் நம்மளுது.
இது வெறும் யூஸ்வலாக இருக்குண்ணே. இந்த மாதிரி வேணாம் எனக்கு பிள்ளையார்.
வேற எந்த மாதிரி வேணும்? வேற டிஃப்ரெண்டானா நீ சொல்லு, நம்ம ஆர்டர் பண்ணி நம்ம செஞ்சிடலாம்.
பிள்ளையார் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வேணும்ண்ணே. எ எப்படி எப்படி பண்ணாலும் பண்ணுவீங்க
அது நம்ம பண்ணிக்கலாம், நம்ம பசங்க எல்லாம் செய்யறாங்க சொல்லு.
அப்படியா?
ஆமா,
அப்போனா அந்த இது புஷ்பா புஷ்பராஜ் அந்த மாதிரி அந்த மாதிரிண்ணே.
எப்படி
இப்படி புஷ்பா ஆ அந்த மாதிரி இல்லையா?
விநாயகரா? சரி, அந்த மாதிரி இல்லை,
சரி, நம்ம இந்த இந்த பக்கம் போயிடுவோம். இந்த ஹல்க்கு இப்படி இப்படி நிற்கிற மாதிரி
தலையை மட்டும் தான் தம்பி பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணியிருக்கு, உடம்பு பண்ண முடியாது. பண்ண வேற இல்லை
பண்ண முடியாதா? ஜெயிலர்ண்ணா ஜெயிலர்.
தம்பி, நீ கேட்குற பிள்ளையார் இல்லை, நீ வேற கடைக்கு கிளம்பு.
சரி விடுங்கண்ணா. சும்மா இட்லி கடை. இப்போ தனுஷ் நடிக்கிற கையில இட்லி பானையோட இப்படி வராம இட்லி இட்லி வேணாண்ணே, கொழுக்கட்டை பானை கொழுக்கட்டை பானை வச்சிருவோம் கையில, நல்லா இருக்கும்.
டேய் போடா, அந்த மாதிரி நீ கேட்குற எதுவுமே இல்லை, நீ போ, நீயே ஏதாவது உருண்டை பிடிச்சிக்கோ போ.
இப்போ போயா, நான் அந்த கல்லாம் வாங்கிக்கிறேன் போயா நீ.
போடா வந்துட்டானுங்க, ஏதோ கமர்ஷியல் ஆக்குறாங்க.
அண்ணா விநாயகர் வேணுண்ணா.
பாப்பா ஆ என்ன மாதிரி வேணும் சொல்லு பாரு, எதுனாலும் கொடுத்துடலாம்.
அண்ணா இந்த ஆபரேஷன் சிந்தூர் மாரி இருக்கணும்ண்ணா.
ம் என்ன?
தம்பி, நம்ம நாட்டோட உள்துறை அமைச்சர் பேர் சொல்லு.
ம் தெரியாது தெரியாது.
வெளியுறவுத்துறை அமைச்சர். அங்க என்ன கலவரம் நடந்துகிட்டு இருக்கு?
அதெல்லாம் நம்மளுக்கு எதுக்குண்ணே?
சும்மா எதையாவது பா பண்ணிட்டு வந்து இந்த மாதிரி பேசிட்டு இருக்கக்கூடாது, புரியுதா? அந்த மாதிரி நீ கேட்குற பிள்ளையாரெல்லாம் இல்லைப்பா. தயவு செய்து போய் என் தாலி இருக்காது, போ போ. வந்து சாவு அடிக்கிறானுங்க வந்து எல்லாத்தையும்.
என்ன பீஸ்ட்ண்ணே, ரத்தமா சேப்பு சட்டையில வெள்ளை வெள்ளை சட்டையில சேப்பு ஊத்திட்டு வருவாரு. நமஸ்காரம்.
தம்பி அடிச்சு அடிக்கிற அடியில சட்டையெல்லாம் ரத்தமாயிரும், புரியுதா? நான் படம் பேரை கேட்டாலும் போரு ஒழுங்கா.
விக்ரம் மாதிரி சரி விடு, வேணாம் விடு.
நீ எல்லாம் கூட அக்கா புஷ்பாக்கா வீட்டுக்கு பிள்ளையார் வாங்கிட்டு போக்கா.
ஆ பிள்ளையார்லாம் வாங்க கூடாது தம்பி, பக்கத்துல இருந்து திருடணும், அப்பதான் அருள் கிடைக்கும்.
ஏன்? என்னடா இது, திருடின சாமி குத்தம் கண்ணை குத்தங்கிறாங்க, இவங்க சாமியவே திருடுறாங்க. அது சரி, கடவுள்ல நம்மளை காப்பாத்துன்னு சொல்லியிருக்காங்க. இங்க விநாயகரே தூக்கிட்டு போய் வச்சா அந்த விநாயகரை பாதுகாக்க ரெண்டு போலீஸ் வேற காத்துக்கிட்டு இருக்குது. இங்க கடவுள் தான் மனுஷனை, கடவுளே மனுஷன் காப்பாத்திக்கிருக்கான். அந்த அளவுல நம்ம நாடு இருக்குது. இன்னைக்கு வித்த மாதிரிதான் பிள்ளையாரு.